யூடியூபர் உலகத்துக்கு உபதேசம் பண்ணுறோம். எங்களை போல நேர்மையானவர்கள் பூலோகத்திலே கிடையாது. இல்லை, நாங்கள் தானே உலகத்திலே யோக்கியமானவர்கள் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கோம். இது யூடியூபராக இருந்தால் என்ன வேணாலும் உனக்கு யார் அந்த லைசன்ஸ் கொடுத்தது? அவர் வந்து யூடியூபராக இருக்கிறவர் வந்து பிடிச்சாருன்னு சொல்கிறீங்க, வேறு யாருமே அன்றைக்கி பிடிக்கலையா? ஹைலைட் பண்ணுறதன் மூலமாக என்ன சொல்ல வர்றீங்க? போலீஸ் தப்புன்றதை காட்ட பார்க்குறேன். செல்ஃபோனில் பேசுனாக்க உனக்கு ஆபத்து இல்லைப்பா, ரோட்டில் போகிற எனக்கு ஆபத்து. உன்னை உதைக்கணும், நியாயமாக உதைக்கணும். குற்றம் சாட்டுறதுங்கிறது ரொம்ப சுலபங்க. சட்டவிரோதமாக நடந்துக்கிட்டேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கு. அவர் தெரிஞ்சவங்க விட்டுட்டாருன்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. விட்டுடு, என்ன விட்டுடுங்க சார் அப்படின்னு கேளுங்க.
ஆ
அவனையே விட்டேன்னு ஏன் கேட்குற? கார் ஓட்டுற கொழுப்பா உனக்கு? இதுதான்
வணக்கம் சார். சார், சட்டம் எல்லாருக்குமே பொதுவானது தானே சார்? ஆனால் இங்கே ஒரு நபர் வந்து இருபத்தொன்று வயசு, இந்த T T F Vasan பார்த்துருப்பீங்களா சார்? கார் ஓட்டும் போது ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு பேசிட்டு வண்டி ஓட்டியிருக்காரு. ஆனால் இவர் பண்ணுறதை மட்டுமே டார்கெட் பண்ணி போலீஸ் இவரை வந்து உள்ளே போட்டிருக்காங்க. அண்ட் அவரும் பெயிலில் வந்துட்டார். இதை எப்படி சார் பார்க்குறீங்க? கார்னர் பண்ணுறது யூடியூபர் இல்லை, பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு.
யூடியூபராக இருந்ததுனால கைது பண்ணிட்டாங்கங்கிறீங்களா?
இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து யூடியூபராக இருந்ததுனால கைது பண்ணிட்டாங்கங்கிறீங்க, வேறு யாரையுமே இது மாதிரி கைது பண்ணலன்றீங்களா?
அப்படி இல்லை சார். பல ஆ வேற யாருன்னா பெரிய பெரிய தப்பு பண்ணுறவங்களாம் ஈஸியாக பெயிலில் வந்துடுறாங்க.
எல்லா இடத்துலையுமே அது உள்ளது தாங்க.
ம் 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 ம்
ஓ, யூடியூபருங்கிறதுக்காக பிடிச்சாங்கன்னீங்கன்னா யூடியூபர் உலகத்துக்கு உபதேசம் பண்ணுறோம். எங்கள் மாதிரி ஆளுங்கள்லாம் என்ன கா இது, நாங்கள்லாம் யார்? அதாவது உலகத்துக்கு உபதேசம் பண்ணுற அவதார புருஷர்களாக தானே எங்களை கருதிக்கிட்டு இருக்கோம். எங்களை எங்களை போல் நேர்மையானவர்கள் பூலோகத்திலே கிடையாது. இல்லை, நாங்கள் தானே உலகத்திலே யோக்கியமானவர்கள் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ நானே தப்பு பண்ணால் விடுவாங்களா? பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்ன கிட மாட்டோன்னு. இப்போ நான் ஒரு இடத்துல சிக்கினேன்னு வச்சுக்கோங்க, சக்கையாக சாத்திக்கணும். வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உபதேசம் பண்ணக்கூடாது. இப்போ அவர் வந்து யூடியூபராக இருக்கிறவர் வந்து பிடிச்சாருன்னு சொல்கிறீங்க, வேறு யாருமே அன்றைக்கி பிடிக்கலையா?
இல்லை சார், அதான் அதே.
இதை நீங்கள் ஹைலைட் பண்ணுறதன் மூலமாக என்ன சொல்ல வர்றீங்க? போலீஸ் தப்புன்றதை காட்ட பார்க்குறீங்க.
ம் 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 ம்
யூடியூபரை பிடிச்சாருன்னு நீங்கள் ஒரு ஒரு நியாயத்தை நீங்கள் கற்பிக்க பார்க்குறீங்க, உங்களை காப்பாற்றிக்க பார்க்குறீங்க. வேறு யாரையுமே பிடிக்கல, இவரை மட்டுமே பிடிச்சாருன்னு சொன்னீங்கன்னா ரைட்டு.
இல்லை சார், அதான் இதே இதே விஷயத்த இன்னொரு நபரும் பண்ணியிருப்பார் சார். விஜே சித்துன்னு சொல்லிட்டு ஒரு நபர் பண்ணியிருப்பார். அதே மாதிரி கார் ஓட்டும் போதும் ஸ்பீக்கரில் ஃபோன் போட்டு அது மாதிரி பேசிட்டே தான் வண்டி ஓட்டியிருப்பாரு. ஆனால் இவர் மேலே நடவடிக்கை பாயில, இவர் இந்த நபரை வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்றது.
அது மாதிரி நிறையா நடக்குங்க.
ம் ம்
இப்போ நான் இதுக்கிட்ட மத்திய இதுக்கிட்ட கிண்டி கிட்ட வரும்போது எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி தாண்டி வரும்போது பல இடங்களில் பிடிப்பாங்க, நிறைய பேர்த்த விட்டுருவாங்க.
ம் ம்
என்னன்னாக்கா அவங்க எந்த சூழ்நிலையில் வந்தாங்கன்னு அதுக்காக அவர் அவர் தெரிஞ்சவங்க விட்டுட்டாருன்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. ஒரு சிக்னலில் நிற்கும் போது அவர் பாதி கிராஸ் பண்ண போகிற சிக்னல் விடுவோம், அப்போ அவரை பிடிக்காம விட்டுருப்பாங்க.
ம்
இப்போ நீங்கள் அதை வச்சு சொல்லலாம், அவரை மாத்திரம் விட்டாங்க சொல்லலாம். குற்றம் சாட்டுறதுங்கிறது ரொம்ப சுலபங்க, ரொம்ப சுலபம்.
ம் ம்
யாரை வேணாலும் குற்றவாளியா.
அந்த T T F Vasan சொன்னார்ல சார், அதாவது அவர் சொன்னார், வீதிக்கு வீதி டாஸ்மார்க் இருக்கு, அதெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க தமிழ்நாடு அரசு. நான் ஒரு ஃபோனில் ஏதோ எமர்ஜென்சிக்கோ இல்லை ஃப்ரெண்டுக்கோ கால் பண்ணும்போது ஸ்பீக்கரில் போட்டு தான் பேசுகிறேன். நான் ஏதோ கவனக்குறைவால் வந்து வண்டி எங்கேயுமே மோதவும் பண்ணல. அப்படி ஒரு நபர் வந்து மோதி ரெண்டு உயிரை காலி பண்ணியிருக்காங்க, அவங்களாம் ஈஸியாக பெயிலில் வந்துடுறாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி ஆக்ரோஷமாக கத்துனாரு.
யாரு?
அந்த T T F Vasan அப்படின்ற ஒரு நபர் போலீஸில் மாட்டினார்ல சார், அவர் சொல்றாரு.
அப்போ ரெண்டு பேர்த்த கொண்டுட்டு இதில் வந்துட வேண்டியதானே, அது இருக்குதுன்னு தெரியுது இல்லை. ரெண்டு பேர்த்த கொண்டுட்டு அதுக்கப்புறம் வந்துடும். செல்ஃபோனில் பேசினாக்க உனக்கு ஆபத்து இல்லைப்பா, ரோட்டில் போகிற எனக்கு ஆபத்து. உன்னை உதைக்கணும், நியாயமாக உதைக்கணும். சீட் பெல்ட் போடணும், ஃபோன் பேசாதேன்னு சொன்னதுக்கப்புறம் நீ செல்ஃபோன் பேசி ஸ்பீக்கரில் போட்டு பேசுறேன்னு சொல்லி சட்டவிரோதமாக நடந்துக்கிட்டேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கேன், அது போதுமே உன்னை உள்ள தள்ளுறது. நீ யூடியூபராக இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாமா? உனக்கு யார் அந்த லைசன்ஸ் கொடுத்தது? இதெல்லாம் என்ன தெரியுங்களா?
ம்.
இது மாதிரிலாம் பண்ணி உங்களை போன்ற யூடியூபர்கள்லாம் மோசமானவர்கள்னு ஒரு இதை கிரியேட் பண்ணுறாங்க அவங்க.
ஒரு பிம்பத்தை.
ஏன்னா பாஜகவினுடைய ஆட்சிக்கு இப்போ யூடியூபர்களால் பெரிய பாதிப்புகள் ஏற்படுது. இது மாதிரி ஆட்களை எல்லாம் கிளப்பி விட்டு சட்டவிரோதமான நடவடிக்கைகள்லாம் அவங்க நடக்கிறாங்கன்னு சொல்லி யூடியூப்பை ஒழிக்கிறதுக்கான ஒரு ந இதை தான் அதுதான் அந்த ஒரு பொண்ணு வந்து பல பேரை வந்து ஹோமோசெக்சுவல் அது இதெல்லாம் பேச்சு, அந்த பொண்ணுடைய எண்ணமும் அதே தான். இப்போ இவன் இந்த மாதிரி ஆட்களும் அதே தான் பண்ணுறாங்க. யூடியூப்பை ஒழிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் இருக்காங்க. நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். யூடியூப்னாவே அயோக்கியர்கள்ங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி ஜாக்கிரதையாக இருக்கணும். அவ்வளோதான் சொல்லணும்.
இல்லை சார், அவர் சொல்றது நியாயமான கேள்வி தானே சார். வீதிக்கு வீதி டாஸ்மார்க் இருக்கு, அதெல்லாம் கண்டுக்காதா?
டாஸ்மாக்குக்கும் இதுக்கும் என்னங்க, எதுக்காக எடுக்கணும்?
இல்லை அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல, நான் பேசுறது.
பாண்டிச்சேரியில் போய் குடிச்சல்ல, அங்கே போய் மூட, விழுப்புரத்துக்கு அடுத்த ஊர் தான். இவர் போய் அங்கே போய் பாண்டிச்சேரியில் டாஸ்மாக மூடிட்டு வந்து பேசணும். ஏன் திருப்பதி இந்தியாவினுடைய மிகப்பெரிய மதுபான ஆலை எங்கே இருக்குது தெரியுமில்ல?
ம்.
ஆதித்யநாத் பிரதம சீஃப் மினிஸ்டராக இருக்கும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மோகன் மீக்கன் ப்ரூவரி தான் இந்தியாவின் மிகப்பெரிய சாராய ஆலை. மிகப்பெரிய, இன்னும் சொல்ல போனால் ஆசியாவுக்கே சப்ளை பண்ணுற பெரிய ஆலை.
ம், ம். ஆ.
சாரை போய் பார்த்து மூடிட்டு வர சொல்லுங்க. வேறு யார் பேர் சொன்னீங்க?
ஆ Vasan, T T F Vasan.
T Vasan. அவர் போய் அங்கே பார்த்து டயர் மீக்கன் ப்ரூவரிஸ்ன்னு இருந்தது, வெள்ளைக்காரன் நடத்தினா.
ம்.
அதை அந்த மோகன் வாங்கினார். அவர் எந்த அளவுக்கு இருந்தாருன்னா, அவர் வந்து அந்த ஊருடைய மேயர், லக்னோவுடைய மேயர், எல்லாம் பெரிய பெரிய பதவியிலெல்லாம் இருக்கு. அவங்க வாரிசுகள் இருக்காங்கங்கிறது வேறு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய, அதுக்கு பிறகு இருந்த மிகப்பெரிய தொழிற்சாலை ஜெயலலிதாவுடைய மைடாஸ். அங்கெல்லாம் போய் போராட வேண்டியது. அதிமுக ஆட்சியில் இருந்தவர்கள் வாயை திறக்கலையே. இவங்களாவது டாஸ்மாக திறந்தது யாரு? ஜெயலலிதா தானே திறந்தாங்க. பழனிசாமி வீட்டில் போய் மறியல் பண்ண வேண்டியது. அந்த டா சசிகலா அந்த இடத்த விட்டு ஜெயலலிதா வீட்டை விட்டு துரத்தணுன்னு அந்த ஆஃபீஸ், அந்த டாஸ்மாக அந்த மைடாஸ் கம்பெனியை வந்து க நிர்வாகியாக மாறினவர் வந்து சோ.
ம், ம், ம்.
அவர் வீட்டில் போய் போராட்டம் பண்ண வேண்டியது. சோவோட தந்தை சீனிவாசன் தான் மிகப்பெரிய சாராய கம்பெனி நடத்தின உடையார், ராமசாமி உடையாருக்கு ஆலோசகர். எப்படி சாராயம் காய்ச்சி எப்படி விற்கலாங்கிற ஆலோசகத்தை கொடுத்தவர் வந்து சோவோட தந்தை சீனிவாசன். அவங்க வீட்டில் போய் மறியல் பண்ண வேண்டியதானே. அப்படி சொன்னீங்களா? ஒரு பேர் என்ன?
வாசன்.
வாசன். இதெல்லாம் அவங்க வீட்டில எல்லாம் பண்ணலாம். அதுக்கும் இவர் ஃபோன் பேசிட்டு போனதுக்கு என்ன சம்மந்தம்? அதுதான்
இல்லை சார், சட்டம் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே பார்க்கணுமே.
சார், எல்லாத்துக்கும் ஒரே சட்டத்தை கொண்டு வருவாங்க. டாஸ்மாக்கு நீ தனியாக போராடு, நீ அதை வச்சுக்கிட்டு நீ செல்ஃபோன் பேசுனதை நியாயப்படுத்தினா என்ன அர்த்தம்?
இல்லை போலீஸ் அவங்கள விட்டுறாங்க, என்ன பிடிக்கிறாங்க அப்படின்னா
யார் பண்ணா என்னங்க, அவங்க தப்பி ஓடிட்டான், நீ மாட்டிக்கிட்ட, என்னையும் விட்டுருன்ற.
உன் நேரம் நல்ல கெட்ட.
நீ என்ன சொல்ற? அவன் கொலை பண்ணா அவனை விட்டுட்டு என்ன மாத்திரம் ஏன் பிடிச்சாங்கிற? நீ பண்ணது கொலைங்கிறது தான் உண்மை.
ம் ம்
அப்போ உன்னை தண்டிக்க வேணாமா? அவனை தான் விட்டுட்டான், உன்னையும் அது பிடிக்கணும்னு பிடிச்சிரு.
புரியுது. ஓகே.
விட்டுடு, என்னை விட்டுடுங்க சார் அப்படின்னு கேளுங்க.
ஆ புரியுது.
அவனையே விட்டேன்னு ஏன் கேட்குற? நீயும் தப்பு பண்ணேங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டல.
இதில் அவருடைய லைசன்ஸ் வேறு பத்து வருஷம் கேன்சல் பண்ணியிருக்காங்க சார்.
இரு, இதெல்லாம் வெளிநாட்டில் போனீங்கன்னா மூணு தடவை தான் டிராஃபிக் வயலேஷன் நீங்கள் பண்ண முடியும்.
ஆ ம் ஓ ஓகே.
ஒவ்வொரு தடவை பண்ணும்போது ஒரு இது ரெண்டு இது புள்ளி வைப்பான், வச்சுருவான்.
ஒரு பிளாக் மார்க் மாதிரி வரும். ஓகே
மூணாவது தடவை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைசன்ஸ் கேன்சல் ஆகிடும், வண்டி ஓட்ட முடியாது.
ஓகே.
எல்லா நாடுகளும், ஐரோப்பிய நாடுகள்.
ஒரு குறிப்பிட்ட பீரியடா சார் இல்லை ஃபுல்லாக?
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மறுபடியும் ஆறு மாதம் வெயிட் பண்ணி மறுபடியும் அந்த ப ப இதெல்லாம் அங்கெல்லாம் வந்து லைசன்ஸு வீட்டில் இருந்தெல்லாம் வாங்க முடியாது, ஓட்டி காட்டி தான் வாங்கணும்.
ஆ
படு ஸ்ட்ரிக்ட்.
ம் ம்
அங்கே எல்லாம் வாங்குவாங்க. அது மாதிரியான ரூலை இங்கே கொண்டு வாங்க கொண்டு வாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் கொண்டாங்க, உங்கள் ஆட்சி நடக்கிற இடத்துலையும் கொண்டாங்க. ஒன்றிய அரசு தானே. யார் இந்த த மதுவிலக்கை யார் ரத்து பண்ணுது? இந்திரா காந்தி தானே பண்ணாங்க, ரத்து பண்ணாங்க. நாடு முழுவதும் குடிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
மதுவிலக்கு இருந்தபோது எங்களை போன்றவர்கள் நல்லா குடிச்சிக்கிட்டு இருந்தோங்க. அப்போ தான் எங்களுக்கு ஈஸியாக கிடச்சிது. போலீஸ் ஸ்டேஷன்லேயே வாங்கலாம், அதுதான் வசதி.
ஆ
அப்போ நாங்கள் ஸ்டான்லியில் படிச்சுக்கிட்டு இருந்தோம் ஹாஸ்டலில்.
Okay sir. ஆ
எங்கள் ஹாஸ்டல் டே அன்றைக்கெல்லாம் சும்மா சாராயம் பூந்து விளையாடும். வாங்குறதுக்கு நாங்கள் பக்கத்தில் இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போவோம், அங்கே தான் கிடைக்கும். எங்கள் வார்டன் ஃபோன் பண்ணி சொல்லுவார், எங்கள் பசங்க வந்து இப்போ மகாபலிபுரம் பிக்னிக் போவாங்க போகிறாங்க, கொஞ்சம் தண்ணி கிண்ணிலாம் அடிப்பாங்க, கொஞ்சம் கண்டுக்காதீங்க. போலீஸ் கண்டுக்க மாட்டாங்க. சீப்பாக இருந்ததுங்க. கல்யாணி பீர், பீரு குடித்தா பீர் குடித்தாலே கிக்கு வர அளவுக்கு கி கிக்குள்ள பீர் அது.
ம் ம்
கல்கத்தாவிலேருந்து வரும். பதிமூணு ரூபா விலை ஒரு பாட்டில். அதை குடித்தாலே போதும், பத்து பாட்டில் விஸ்கி அடித்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி அதே வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. மது விலக்கு ரத்தானதெல்லாம் எனக்கு கட்டுப்படி ஆகலை. பதிமூணு ரூபாய்க்கு வாங்கினது எங்கே, ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்குவாங்க. குடிக்கிறத விட்டதுக்கு காரணமே மது விலக்கு ரத்தான அப்புறம் எனக்கு கட்டுப்படி ஆகல, விட்டுட்டேன்.
ம் ம்
புதுசாக குடிக்கிறவங்க தான் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு கட்டுப்படி ஆகல.
புரியுது சார். இன்னொன்று ஒன்று, லைக் இப்போ தொடர்ந்து யூடியூப்ல யார் யாரெல்லாம் பிரபலம் ஆகிறாங்களோ அவங்க மேலே ஒரு வழக்கு பாய்ஞ்சிது சார். அது என்ன காரணமாக இருக்கும் சார்? ஏன்னா வளர்ந்துடுறான் டக்குன்னு.
வளர்ந்துடுறாங்கங்கிறது இல்லைங்க. இப்போ என்னுடைய தலைப்புகளுக்கு என்ன போடுறீங்க? ஸ்டாலினுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அவர் என்னைக்கு அரசியலுக்கு வந்தாரோ அன்னையிலேருந்தே அவருக்கு வந்து புற்றுநோயின்னு சொல்லி கிளப்பி விட்டாங்கன்னு நான் சொன்னேன். தலைப்பு என்ன போட்டீங்க? ஸ்டாலினுக்கு புற்றுநோய், காந்தராஜ் பரபரப்பு பேட்டி. இது அவங்க வீட்டிலேருந்தே கேட்டாங்க, என்னங்க இப்படி பேசியிருக்கீங்க? செய்தியில் நான் என்ன சொன்னேன்றதை பாருங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியும். தலைப்பு உங்களுக்கு வந்து டிஆர்பி ரேட்டை ஏற்றுறதுக்காக இஷ்டத்துக்கு போடுறீங்க, அப்புறம் நடவடிக்கை எடுக்காமல் என்ன பண்ணுவாங்க? நாமளும் கண்ணியம் காக்கணும்ல. எதுலேயுமே நியாயத்தை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. கோர்ட்டில் ஒரு ஆளை நிறுத்துறாங்க கேஸ், எதிர் வக்கீல் கேட்குறாரு, அந்த வீட்டில் நீங்கள் தனியாக இருக்கீங்களா அப்படி. ஆமாம் தனியாக இருக்கிறேன். அது கீழே ஒன்று மேலே இது, ஆமாம் மேலே மேலே கொடுத்தேன். ஆ அந்த வீட்டில் உங்களை தவிர வேறு யார் இருக்கா? ஒரு பெண் இருக்கா. சரி, அந்த பெண்ணை திரும்ப அந்த பெண்ணுக்கு அந்த பெண் வந்து வேற யாரும் துணை இல்லையா, நீங்கள் மாத்திரம் தான் இருக்கீங்களா? ஆமாம், அவங்க விடிய விடிய அங்கே தான் இருப்பாங்க, அங்கே தான் தங்கியிருக்காங்க, அவ்வளோதான் my Lord அப்படின்ட்டு போயிட்டார். அவருடைய லாயர் வந்தார். அந்த வீட்டில் நீங்கள் யாரோட இருக்கீங்க? அந்த பெண்ணோட இருக்கீங்க. அந்த பெண்ணுக்கு என்ன வயதுன்னாரு? ஐம்பத்தஞ்சு. முதல் கேஸ் அந்த வக்கீ வக்கீலுடைய இது பிரகாரம் நீங்கள் என்ன நினச்சிங்க? அந்த பெண்ணோட ஒரு தகாத ஒரு ஓட இருக்கிற மாதிரி.
ஆ.
இவர் கேட்டார், ஒரே கேள்வி தான் கேட்டார், வயசு என்னன்னாரு? ஐம்பத்தஞ்சு. அவ்வளோதான். உண்மையை கொண்டு வரதுக்கு பல சமயங்களில் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இது மாதிரி இந்த யூடியூப் எல்லாம் நடத்துகிறவங்க வந்து வேணுங்க. அந்த பொண்ணு ஒரு அந்த சுசித்ராங்கிற பொண்ணு இஷ்டத்துக்கு எல்லாத்த பற்றி சகட்டு மணிக்கு அடிச்சு வைரமுத்துவை பற்றி ஒரு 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 பாட்டுக்கார பா பாட்டு பாடுற பொம்பளை இஷ்டத்துக்கு பேசுனாங்க.
சின்மயி. ஆமா.
அவரை எவ்வ உடனே வைரமுத்து பாஞ்சிங்க இல்லை, காமாந்தக்காரன், வேசி வேசி வீட்டில் இருப்பவன் என்னென்ன பேசுனீங்க? அவரை பற்றி கேட்டிங்களா?
ம்.
உடனே அவரை அசிங்கப்படுத்துறது. என்கிட்ட வந்து கேட்டாங்க, அதே கேள்வி கேட்டாங்க. நான் சொன்னேன் அந்த பொண்ணு ஒரு மாதிரின்னு கேள்வி, அதுக்கு என்ன ஆதாரம்? என்ன வைரமுத்து தப்பு பண்ணாருன்னு என்ன ஆதாரம் இருக்குது? அது ஆதாரம் இல்லை. வைரமுத்துக்கு ஆதாரம் இருக்குது, அதே ஆதாரம் தான் எந்த பொண்ணு இவங்ககிட்ட தான் அவர் தப்பு பண்ணார், அதுதான் ஆதாரம். என்ன சார் இப்படி சொல்லுங்க? அவ்வளோதான். பெடஸ்ட்ரியன் மென்டாலிட்டின்னு பேருங்க. நடந்து போகிறவன் சைக்கிள்காரனை இடிச்சு விட்டான்னு வச்சுங்க, சைக்கிள்காரன் கீழே கிடப்பான். ரோட்டில் போகிறவன் வேண்டாம், சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்த கண்ணு தெரியலையா, சைக்கிள்காரன் தான்.
ஆமா. ஆ.
சைக்கிள்காரன் குறுக்க போவான், பைக்காரன் கீழே விழுந்துருவான். பைக் ஓட்டுறதுனால திமிரா உனக்கு, பைக்காரன் அடிப்பான். காருக்காரன் வரும்போது பைக்காரன் குறுக்க போவான், காருக்காரன் எங்கே போய் இடிச்சு விடுவான். கார் ஓட்டுற கொழுப்பா உனக்கு. இதுதான் பெடஸ்ட்ரியன் மென்டாலிட்டி. நம்ம புத்தியாக அந்த மாதிரி. எவன் பல சக்தியை கொஞ்சம் ப வளர்ந்து இதாக இருக்கானோ அவன் மேலே குற்றம் சாட்டுறது தான் நம்ம வேலை.
ம், ம், ம்.
இதுக்கு பேரே பெடஸ்ட்ரியன் மென்டாலிட்டி.
ஓகே.
ஒரு பொம்பளை குற்றம் சாட்டிட்டானா உடனே முடிஞ்சு போச்சு, ஆணை பற்றி கேட்கவே மாட்டேங்க. அவன் தான் தப்பு பண்ணியிருப்பான். ஏன்னா இவனுக்கு அவன் மேலே ஒரு ஐடியா, என்னைக்கா ஒரு நாள் சிக்குவாளான்னு சுற்றிக்கிட்டே வந்திருக்கான்.
ம், ம், ம்.
அவன் உடனே வந்து இவன் தான் நிற்பான். அவனை பிடிச்சி நாள் சாத்து சாத்தினா காலமெல்லாம் அவன் பின்னாடி சைட் அடிச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருந்த ஆளாக இருக்கும்.
புரியுது, புரியுது.
இன்றைக்கி பிரபலம் ஆகிறதுக்கு இதெல்லாம் பரபரப்பு செய்திகளை விட்டு பிரபலம் ஆகிறதுக்கும் இந்த யூடியூப்பை பயன்படுத்தும். அதனுடைய விளைவு தான் இது.